எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான, காலத்தை கடந்து நிக்கிற ஒரு கதையை பத்தி பார்க்க போறோம். இது வெறும் கதை இல்ல, நம்ம பார்வை, நம்ம ஞானம், இத பத்தின ஒரு ஆழமான விஷயம். வாங்க உள்ள போலாம். கதை எங்க தொடங்குதுன்னா, ஒரு தெய்வீக பழத்துல. சிவபெருமான் தன் ரெண்டு மகனுங்களுக்கும் அந்த பழத்தை கொடுத்து ஒரு சேலஞ்ச் வைக்கிறார். பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு. பாருங்க, இந்த ஒரு சேலஞ்ச், ஒரே ஒரு கோல் தான். ஆனா அதை அடைய ரெண்டு பேரும் ரெண்டு வேற வழியை எடுக்கிறாங்க. இது வெறும் ஒரு போட்டி மட்டும் இல்லைங்க, ரெண்டு விதமான யோசனைகளுக்கு நடுவுல நடக்கிற ஒரு மோதுதல்னே சொல்லலாம்.
சரி, அப்போ அந்த ரெண்டு அண்ணன் தம்பியும் இந்த பெரிய போட்டிய எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? அவங்க தேர்ந்தெடுத்த பாதை அவங்கள எங்க கொண்டு போய் சேர்த்துச்சு? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல முருகன். அவர் அந்த சேலஞ்ச ரொம்ப நேரடியா எடுத்துக்கிட்டார். சொன்ன உடனே தன்னோட மயில் வாகனத்துல ஏறி இந்த முழு உலகத்தையுமே சுத்தி வர கிளம்பிட்டார். ஸ்பீடு, ஆக்ஷன், இதுதான் அவரோட ஸ்டைலு. ஆனா கணபதி, அவரோட வழி டோட்டலா வேற. அவருக்கு எந்த அவசரமும் இல்ல. ரொம்ப அமைதியா, நிதானமா தன்னோட அப்பா அம்மாவான சிவனையும் பார்வதியையும் சுத்தி வர்றார். அவர் வச்ச ஒவ்வொரு அடியிலையும் ஒரு ஆழமான யோசனை இருந்துச்சு. அப்போ ஸ்பீடு ஜெயிச்சுதா இல்ல ஞானம் ஜெயிச்சுதா? இந்த ரெண்டு வேற வேற அப்ரோச்சோட முடிவு என்ன ஆச்சு? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
உலகத்தையெல்லாம் சுத்திட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியா முருகன் திரும்பி வராரு. ஆனா இங்க வந்து பார்த்தா அவருக்கு ஒரு பெரிய ஷாக். கணபதி அப்பவே ஜெயிச்சு அந்த தெய்வீக பழம் அவர் கையில இருட்டு.
அப்போ அந்த நிமிஷத்துல முருகன் அப்படி என்னதான் புரிஞ்சுக்கிட்டாரு? அவரோட மொத்த பார்வையுமே மாத்துன அந்த விஷயம் என்ன?
இங்கதான் நம்ம கதையோட மைய புள்ளிக்கே வரோம். ஏன்னா இது ஜெயிக்கிறது தோக்கறத பத்தின கதை இல்ல, இது பார்வைய பத்தினது, எப்படி பாக்குறோங்கிறத பத்தினது.
ஆனா அவருக்கு கோபமோ ஏமாற்றமோ வரல. அதுக்கு பதிலா முருகனோட முகத்துல ஒரு புன்னகை வருது. எல்லாம் புரிஞ்ச மாதிரி ஒரு புன்னகை. அந்த ஒரு புன்னகையில தான் கதையோட மொத்த சாரமும் இருக்கு. அப்பதான் அவருக்கு புரியுது, கணபதி செஞ்சது ஒரு தந்திரமான வேலை இல்ல, அது ஒரு பெரிய ஞானத்தோட வெளிப்பாடுன்னு. ஆமா, கணபதியை பொறுத்த வரைக்கும் அவரோட உலகம் இந்த பூமியும் பிரபஞ்சமும் இல்ல, அவரோட அப்பா அம்மா தான் அவரோட முழு உலகம்.
இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, உண்மையான மதிப்பு, உண்மையான சந்தோஷம் எல்லாம் எங்கேயோ வெளியில தேட வேண்டியதில்ல. நம்ம உலகம் நமக்கு பக்கத்திலே இருக்கு, நம்ம பெத்தவங்களோட கால்ல தான் இருக்குன்னு இந்த கதை ரொம்ப அழகா சொல்லுது. இந்த பழங்கால கதை நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு கேள்வி எழுப்புது, ஒரு முக்கியமான கேள்வி. சரி, நீங்க சொல்லுங்க, உங்க உலகம் எங்க இருக்கு?